கலவரம் செய்வது எங்களுடைய நோக்கமல்ல. நாங்கள் கலவரம் செய்தால் இந்த தமிழகம் தாங்காது.
இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் மறைக்கப்பட்ட வரலாறும் மறக்கடிக்கப்பட்ட வரலாறும் போர்க்களத்திலேயே புதைக்கப்பட்ட வரலாறும் போராடி உயிர் கொடுத்த உன்னத வீரர்கள் வரலாறும் எண்ணற்றவை எண்ணற்றவை. அதில் காலப்போக்கில் கரைந்து காணாமல் போனவர்கள் வரிசையில்தான் நம் வீரவேங்கை ராமநாதபுரத்து மாவட்டத்து ராட்சத பலங்கொண்ட யானையாய் மருது சகோதரர்களின் தளபதிகளின் ஒருவராய் கையில் வாளும் கண்களில் நெருப்புடன் கள்ளத்தனமாக தமிழ் மண்ணை கைப்பற்ற துடித்த ஆங்கிலேய கம்பெனி ஆதிக்கத்தை அடியோடு வேரறுக்க புறப்பட்ட போர்ப்படை தளபதிதான் சிங்கம் செட்டியார். வீரபாண்டிய கட்டபொம்மன் கழுத்தை கயிறுக்கு கொடுத்து தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட வீரன் சிங்கம் செட்டியாரோ கழுத்தோடு தன் தலையே கொடுத்து இந்த தாய் திரு நாட்டிற்கு தன் உதிரத்தை இந்த மண்ணில் விதைத்த விடுதலை விதைக்கு நீராக ஊற்றியவர். நெருப்பாக நின்ற அவரது வரலாறு ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரிலேயே முடித்து வைக்கப்பட்ட அவலம் வரலாற்று ஆசிரியர்கள் செய்த பிழையால் வான்புகழ் வீரன் சிங்கம் செட்டி பற்றி சிறு சிறு குறிப்புகள் தான் உள்ளன. வாணிய இனத்தின் வீரமும் தீரமும் சொல்லும் சிங்கம் செட்டியாரின் வரலாறு மறைக்கப்பட்ட அவலம். ஏ செட்டிக்குளமே, நீ இனியாவது விழித்துக்கொள், உன் வரலாறை தெரிந்து கொள், உனக்கும் வீர வரலாறு உண்டு என்பதை புரிந்து கொள். இந்த செட்டி சிங்கம் செட்டியின் வரலாற்றை நினைத்து இன்றைய தினம் அவருக்கு வீர வணக்கம் செலுத்தும் நாள். ஆகவே வீர வணக்கம், வீர வணக்கம், சிங்கம் செட்டியாருக்கு வீர வணக்கம் என்று முழங்கு. நன்றி.